ஒரு குடும்பத்தில் தம்பதியரிடையே அமைதியின்மை, சச்சரவுகள், சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டால் உறவில் விரிசல் ஏற்படும். எனவே கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகம் தேவை. இருவருக்குள்ளும் இணக்கமின்மை இருந்தால் எளிய பரிகாரங்கள் மூலம் சரி செய்யலாம். ஆரோக்கியமான தாம்பத்தியத்திற்கு கணவன் மனைவி ஒற்றுமை மிகவும் அவசியம். சில சூழ்நிலைகளால் பிரச்சனை வந்தாலும் அதை உடனே மறந்துவிட வேண்டும். என்ன நடந்தாலும் சமாதானம், சச்சரவுகள் இல்லாத சூழ்நிலையில் கணவனும் மனைவியும் ஒற்றுமையாக இருக்க வேண்டுமானால் அர்த்தநாரீஸ்வரரை வணங்க வேண்டும். அதேபோல் எளிய திருத்தங்களை செய்வதன் மூலம் தம்பதியினருக்குள் ஒற்றுமையை நிலைநாட்ட முடியும். இதற்கு கல் உப்பு மற்றும் மிளகு போதும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையை தழைக்கச் செய்யும் பரிகாரங்களை விரிவாக உங்களுக்காக விளக்குகிறேன். இந்த பரிகாரங்கள் ஆன்மீக நம்பிக்கைகளின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டவை. கல் உப்பு மற்றும் மிளகு பரிகாரம். கணவன் மனைவிக்குள் பிரச்சனைகள் ஏற்பட்டால் இந்த பரிகாரம் ஒற்றுமையை அதிகரிக்க உதவும். தேவையான பொருட்கள்: கண்ணாடி டம்ளர், முக்கால் பாகம் தண்ணீர், இருபத்தேழு மிளகுகள், இருபத்தேழு கல் உப்புகள். மந்திரம்: ஓம் நமோ நாராயணாய. துர்கா தேவியை சரணடைந்தோம். சகல தோஷங்களும் நீங்குக. வழிமுறை: பூஜையறையில் அமைதியாக அமர்ந்து மனதில் ஏதேனும் எதிர்மறை எண்ணங்களை விடுங்கள். கண்ணாடி டம்ளரில் முக்கால் பாகம் சுத்தமான தண்ணீர் நிரப்பி வையுங்கள். ஒவ்வொரு கல் உப்பையும் ஒவ்வொரு மிளகையும் ஒரே நேரத்தில் தண்ணீரில் போடுங்கள். இதை செய்யும் போது உங்கள் பிரச்சனைகள் தீர வேண்டும் என்றும் உங்கள் உறவுகளில் இணக்கம் வளர வேண்டும் என்றும் மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். பரிகாரத்தின் இறுதியில் டம்ளருக்குள் உள்ள தண்ணீரை ஓடும் தண்ணீரில் அல்லது சிங்கில் கரைக்கவும். இந்த முறையை தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் செய்தால் உங்கள் உறவுகளில் நல்ல மாற்றம் வரும். விரலி மஞ்சள் பரிகாரம். இந்த பரிகாரம் திருமண உறவுகளில் சண்டைகள் மற்றும் மனஸ்தாபங்களை குறைக்க சிறந்ததாக கருதப்படுகிறது. தேவையான பொருட்கள்: இரண்டு கொம்புள்ள விரலி மஞ்சள், கணவன் மனைவியின் உடை துணிகள் சிறிதளவு, மஞ்சள் துணி. மந்திரம்: ஓம் அர்த்தநாரீஸ்வராய நமஹ. ஓம் சகல சங்கடங்களை நீக்கும் சிவாய நமஹ. வழிமுறை: செவ்வாய்க்கிழமையன்று விரலி மஞ்சளை வாங்கி சுத்தமாக துவைத்து வையுங்கள். கணவனின் துணியையும் மனைவியின் துணியையும் எடுத்து ஒவ்வொரு மஞ்சளிலும் சுற்றுங்கள். இதை சுற்றும்போது உங்கள் உறவுகளில் பிரச்சனைகள் தீர வேண்டும் என பிரார்த்தனை செய்யுங்கள். முடிச்சு போடப்பட்ட விரலி மஞ்சள்களை ஒன்றாக இணைத்து பூஜையறையில் வைத்துவிட்டு முன்பே ஒரு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். மறுநாள் காலையில் அந்த மஞ்சளை புற்றுக்கோவிலில் கொண்டு சென்று புற்றில் வைத்துவிட்டு மஞ்சள் தூளையும் குங்குமத்தையும் தூவுங்கள். அங்கு உங்கள் பிரார்த்தனையை மீண்டும் கூறி அங்கிருந்து ஒரு கைப்பிடி அளவு மஞ்சளை கொண்டு வரவும். மஞ்சளை குளிக்கும் தண்ணீரில் கலந்து தினமும் கணவனும் மனைவியும் குளிக்க வேண்டும். தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் செய்ய வேண்டும். பைரவர் வழிபாடு.
பைரவரின் வழிபாடு உறவுகளில் அன்பையும் நிம்மதியையும் ஏற்படுத்தும் என நம்பப்படுகிறது. தேவையான பொருட்கள்: வெற்றிலை, மஞ்சள் தூள், குங்குமம், பைரவர் சன்னதி அருகில் நெய் விளக்கு. மந்திரம்: ஓம் வம் பைரவாய நமஹ. துர்கா லட்சுமி சரஸ்வதியே நமஹ. வழிமுறை: பிரம்ம முகூர்த்த வேளையில் பைரவர் சன்னதிக்கு செல்லுங்கள். பைரவர் சன்னதியில் நெய் விளக்கை ஏற்றி வையுங்கள். வெற்றிலையில் மஞ்சள் தூளை கலந்து உங்கள் மனத்தில் உள்ள பிரச்சனைகளை எழுதுங்கள். இதை பைரவரின் பாதத்தில் வைத்து ஓம் வம் பைரவாய நமஹ என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். தினமும் இவ்வாறு செய்யவும். முந்தைய நாள் வெற்றிலையை நீர்நிலத்தில் அல்லது கால் படாத இடத்தில் போடவும். இணக்கத்தை மேம்படுத்த வசம்பு முடிச்சு. வசம்பு, ஏலக்காய் போன்றவை சந்தோஷத்தையும் நிம்மதியையும் தரும். தேவையான பொருட்கள்: வெள்ளை துணி, இரண்டு துண்டு வசம்பு, இரண்டு ஏலக்காய், இரண்டு கருப்பு ஏலக்காய், சிறிது பச்சை கற்பூரம். மந்திரம்: ஓம் மகாலட்சுமி சர்வ தோஷ நிவாரிணி நமஹ. ஓம் வசுந்தரே நமஹ. வழிமுறை: அனைத்து பொருட்களையும் வெள்ளை துணியில் வைத்து முடிச்சு போட்டு கட்டுங்கள். இந்த முடிச்சினை வீட்டின் பூஜை அறையில் அல்லது பணம் வைக்கும் இடத்தில் வையுங்கள். இதை செவ்வாய்க்கிழமையன்று அல்லது வெள்ளிக்கிழமையன்று செய்வது சிறந்தது. இது குடும்பத்தில் நல்ல ஒற்றுமையையும் பண்பாட்டையும் வளர்க்கும். அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஒற்றுமை திருப்பி பெற சோகஸ்மேலி. தேவையானவை: அர்த்தநாரீஸ்வரர் படம் அல்லது சிலை, மஞ்சள் தூள், குங்குமம், அகல்விளக்கு. மந்திரம்: ஓம் நமசிவாய அர்த்தநாரீஸ்வராய நமஹ. துரித தோஷ நிவாரகாய நமஹ. வழிமுறை: செவ்வாய்க்கிழமையன்று அர்த்தநாரீஸ்வரரை பூஜை அறையில் பிரதிஷ்டை செய்து அவரை வணங்குங்கள். மஞ்சள் தூள், குங்குமம் அர்ச்சனை செய்து அகல் விளக்கை ஏற்றுங்கள். மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். ஒன்பது வாரங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்யவும். பயன்கள்: மனம் விட்டு பேச உதவும். இவை நீங்கள் செய்யும் போது உறவுகளில் இருந்து ஏற்படும் பிரச்சனைகளை குறைத்து மனநிலை அமைதியாக அமையும். நிம்மதியை தாரம். இந்த பரிகாரங்கள் மன அழுத்தத்தை குறைத்து இணக்கத்தை அதிகரிக்கும். பாதுகாப்பை மேம்படுத்தும். தீய சக்திகளும் எதிர்மறை ஆற்றல்களும் வீட்டில் இருந்து விலகும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை தழைக்க மற்றும் வீட்டில் அமைதி நிலவ எளிய பரிகாரங்களையும் அதற்கு சேர்த்து மந்திரங்களையும் விரிவாக விளக்குகிறேன். இதை மனதார செய்யும் போது நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். பரிகாரங்களின் முக்கிய நன்மைகள்: ஒற்றுமை மற்றும் அமைதி. தம்பதியிடையே ஏற்படும் புணர்ச்சி அன்பு மற்றும் நல்லிணக்கத்தை மீண்டும் கட்டி எழுப்ப உதவும். தீய சக்திகள் நீக்கம். வீட்டின் மீது இருக்கும் எதிர்மறை ஆற்றல்கள் விலகும். பணம் மற்றும் செல்வ புணர்ச்சி. பணத்துடன் தொடர்புடைய பிரச்சனைகளில் முன்னேற்றத்தை உண்டாக்கும். மன அமைதி. குடும்பத்தில் சந்தோஷமும் நிம்மதியும் நிலைநிறுத்தப்படும். இந்த பரிகாரங்களை செய்யும் போதெல்லாம் மனதார நம்பிக்கையுடன் செய்வது அவசியம்.
மந்திரங்களைச் சொல்லும் போதும் உங்கள் மனதில் நேர்மறை எண்ணங்களுடன் பிரார்த்தனை செய்யுங்கள். உங்கள் பரிகார அனுபவத்தினை பகிர்ந்து கொள்ள விரும்பினால் தயங்காமல் சொல்லுங்கள். ஏன் என்றால் ஜோதிட பரிகாரம் சேனல் உங்கள் கருத்தின் அடிப்படையில் உங்கள் தேவைக்கு ஏற்ப பரிகாரம் கொடுக்கப்படும்.